அன்புள்ளம் கொண்ட மீனராசி சொந்தங்களே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. இதுலையும் ஒரு சிறப்பான ஒரு சூட்சும தகவலைத்தான் இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அப்போ மீனராசி சொந்தங்களை பொறுத்த வரைக்கும் குரு குரு பகவானோட ஆதிக்கம். பெரும்பாலும் குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆனால் கடுமையான உழைப்பாளி ஆக்கிடுவார். ஒரு இரும்பு தொழில், ஒரு ஒரு லாரி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு இரும்பு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறது, இது மாதிரி ஒரு கடினமான தொழிலுக்குள்ளே உங்களை இறக்கி விட்டுருவார். அதுதான் மீனராசிக்காரா. மீனராசிக்காரா வந்து உழைப்பாளிகள். அதே போல் எதையும் ஒரு நிமிஷம் சற்று யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். உங்களை பற்றி குணாதிசயங்களை நாம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்போ இந்த பதிவில் ஒரு சிறப்பான ஒரு சூட்சும முறை தான். இதுக்கு முன்னாடி மீனராசிக்காரங்க எந்த கோவிலுக்கு சென்றால் அந்த நிலை மாறும், ஒரு தடுமாற்ற நிலை மாறும், வாழ்க்கை மாறும்னு நான் ஏற்கனவே வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அந்த பதிவையும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான சூட்சும ராஜயோக நேரத்தையும் கொடுத்துருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த நேரத்தை கொடு, அதையும் பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த வீடியோவும் இருக்கிறது, அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அது மாதிரி இந்த பதிவுலையும் ஒரு சூட்சும முறை தான். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலுவான இடத்துல இருந்தாலும், உங்களுடைய சுயத்தில் நின்னாலும், ராசிநாதன் வலுத்திருந்தால் சாதாரணமாகவே நீங்கள் நல்ல ஒரு செல்வ நிலையில் இருப்பீங்க. அதே போல் லக்னாதிபதி வலுத்திருந்தாலும் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிடலாம். ஆனால் தசை காலங்கள் எதிர்மறையாக இருந்து பாதசாரங்கள் சறுக்கல்களை சந்தித்து பாவச் சுவர்களெல்லாம் எதிர்மறை ஆற்றலை தருகின்ற இடங்களிலே இருந்து உங்களை தடுமாறச் செய்தாள் அப்பதான் மீனராசி அன்புள்ளங்கள் வேள்விகள் செய்வது, கோவிலுக்கு போவது, இதுபோல அந்த விஷயங்களை தேட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ ஒரு பரிகார முறைகளிலே காரணிகள் எத்தனை வகையில் இருந்தாலும் அதை உங்களோடு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த வகையில் மீனராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு எளிமையை ஒன்று சொல்லுகின்றேன். ஏன்னா சில நபர் கோவில் பரிகாரங்களை செய்து அந்த எதிர்மறை ஆற்றலை தடுத்து வெற்றி பெற்று வருவா வெற்றி ஆயிடுவாங்க. அப்படி இல்லை, சில நபர்கள் அந்த எதிர்மறை ஆற்றலை தடுப்பதற்கு யாக வேள்விகள், பூஜா முறைகளை செய்து வெற்றி பெறுவார்கள்.
சில நபர்களுக்கு இந்த பதிவில் சொல்லக்கூடிய சூட்சும முறைகள் பெரிய வெற்றியை கிடைக்கும். எப்படி அப்படின்னா, பொதுவாக உங்களுடைய வீட்டில் ஒரு நல்ல எண்ணத்தை தருகின்ற ஒரு கிரகத்தின் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ அந்த வகையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்போவுமே உங்களுக்கு பாக்கியாதிபதி செவ்வாய் தான். இப்போ செவ்வாயினாலே பூமிக்காரகன். ஒரு அடுப்பு, அதில் ஒரு நெருப்பு, ஒரு அடுப்பு அதில் நெருப்பு எரிவதைப் போல ஒரு உருவத்தை வீட்டில் வச்சுக்கிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு பிராசு வெங்கல கடையில் அல்லது சாமி சிலைகள் இருக்கிற இடத்துல அது மாதிரி தேடி பிடிச்சி வாங்கி வீட்டில் வைக்கலாம். ஹாலில் திறந்தவொடனே பார்க்குற மாதிரி வைக்கலாம். இல்லை அப்படி என்னால் வைக்க முடியல அப்படின்னா பூமி உருண்டையை வச்சுக்கிடலாம். மற்ற நபர்கள் பூமி உருண்டை அழகு, ஆனால் உங்களுக்கு பாக்கியம். மீனராசிக்காரங்களுக்கு பூமி உருண்டை ஹாலில் இருக்கணும், பெருசாக இருக்கணும். ஒரு பெரிய பூமி உருண்டையை வாங்கி வச்சிடலாம், சுற்றிட்டே இருக்கிற மாதிரி வச்சிடலாம். அப்போது மற்ற ராசிக்காராளுக்கு அந்த பூமி உருண்டை அழகு சாதன பொருளாக இருக்கும். உங்களுக்கு அது பாக்கியத்தை தருகின்ற பொருளாக மாறிவிடும். ஒன்று நெருப்பு, அடுப்பு, இப்படி ஒரு உருவத்தை ஹாலில் வச்சுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூமி உருண்டையை வச்சுக்கிடலாம். இதுவும் இல்லை அப்படின்னாக்க ஹாலில் அல்லது படுக்கை அறையில் ஒரு செவர் முழுக்க இருக்கணும். பூமி உருண்டை அப்படி பறந்து செல்வதை போல ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடலாம். அல்லது ஹாலில் ஒரு இயற்கை ஒரு கிராமத்து பெண்ணோ ஆணோ ஒரு அடுப்பு எரிக்கிறது போல ஒரு படத்தை ஃபுல்லாக செவர் ஃபுல்லாக வைக்கணும். ஒரு ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டி விட்டுறலாம். தூங்கி எந்திரிச்சோடனே நீங்கள் அதை பார்க்கணும். இது உங்கள் பாக்கியநாதன் ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு சூட்சும முறை. அப்போ மீனராசிக்காரா இது மாதிரி தடுமாற்ற நிலையில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் இந்த சூட்சும முறைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அந்த தட்டி போன விஷயங்கள், உங்களை விட்டு கடந்து போன விஷயங்கள் அல்லது பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு போவதற்கு இந்த சூட்சும முறைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். நிச்சயமாக செல்வ நிலை உயர்வது உறுதி. ஏன்னா பாக்கியத்தை தருகின்ற அந்த கிரகத்தின் ஆற்றல் அந்த வீட்டில் அப்படியே விழுகும். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூட்சும முறைகளை நீங்கள் பயன்படுத்தி மீனராசி அன்பு சொந்தங்கள் ஒரு நல்ல நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஆச்சாரியார் கேட்டுக்கிறார்.
இதுபோல நல்ல தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து தேவை என்றால் நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. என்ன விஷயம் நடந்தாலும் ஜாதகத்தை ஒரு முறை நல்ல நபர்களிடம் காண்பித்து சூட்சும முறைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு தகவலை கொண்டு வரும் வரை நன்றி நண்பர்களே.